பார்த்தீங்களா இந்த காய் நீங்கள் பார்த்துருப்பீங்க மார்க்கெட் சைட்லாம். இந்த காய் வந்து அப்போ வந்து பிளாக் போர்டு தான் வந்து கரும்பலகை தான் யூஸ் பண்ணுவாங்க ஸ்கூலில். அப்போ இந்த காயை பெருசாக இருக்குது பறித்து க கறிக்கொட்டை இருக்குல்ல, அதை போட்டு அரைச்சி அந்த கறிக்கொட்டையும் இதையும் பிளாக் போர்டில் காயை அப் ஆட்டிட்டு வந்து இது பண்ணாங்கன்னா பிளாக் போர்டு அவ்வளோ அழகாக எழுதும். இப்போ வந்து இது டிஸ்ட்ரிக்காகவும் கோர்த்து கட்டுறாங்க. இது ரொம்ப நல்லது. இது வீட்டுக்கு முன்னாடி கட்டுறது இந்த காய். அதோட பூவை பாருங்க,
அண்ணே
இந்த ஒயிட் கலராக இருக்குது பாருங்க இதோட பூவு. இதோ இப்போ மழை பெய்யறனால பூ வந்து வாடின மாதிரி இருக்குது.
காலையில பூக்கும், சாயங்காலம் மாடி.
இதோ காலையில் பூக்குமாமா, சாயங்காலம் மடிஞ்சிருமா. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதுதான் மரவனூர், மரவனூர் வீடு. கொய்யா செடி, வாழை மரம், மருதாணி. ஒவ்வொரு இயற்கையிலையும் ஒவ்வொரு விதமான மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. எனக்கு நிறைய பேச தெரில. என்னோட வார்த்தையில் ஏதாவது பிழைப்பு இருந்தால் மன்னிக்கவும்.